அன்பர்களுக்கு வணக்கம். கிருஷ்ணரின் குழந்தை பருவம் முதல் அவருக்கு பணிவிடைகள் செய்து தேரோட்டி பல்வேறு சேவைகள் புரிந்து அவருடன் இறுதி வரை இருந்தவர்தான் Uddavar. அவரை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். நம்மளோட சேனலில் கோயில்களை பற்றியும் கோயில்கள் சிறப்புகளை பற்றியும் புராணங்களை பற்றியும் கோயில்களுக்கு போயிட்டு வந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் அதை பற்றியும் மகாபாரதம், ஆன்மீக கதைகள், புராண கதைகள், ராமாயணம் பல கதைகளை பற்றி போட்டுட்டு வரோம் பதிவுகள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அத்தனை பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நான் பார்த்தது, கேட்டது, படித்தது, எனக்கு தெரிந்தது, அதுதான் நான் சொல்லும் கதைகள். சரி, நம்ம Uddavarஐ பற்றி பார்ப்போம். கிருஷ்ண பரமாத்மாவின் குழந்தை பருவம் முதலே அவருக்கு பணிவிடைகள் செய்து தேரோட்டி பல்வேறு சேவைகள் புரிந்தவர்தான் Uddavar. இவர் தனது வாழ்நாளில் தனக்கென எந்த விதமான உதவியோ நன்மைகளோ வரங்களோ எதுவுமே கிருஷ்ணரிடம் கேட்டதில்லை. அவர் அவருடைய அவதார பணி முடித்துவிட்ட நிலையில் கிருஷ்ணர் Uddavarஇடம், இந்த அவதாரத்தில் பலர் என்னிடம் பல வரங்களும் நன்மைகளும் பெற்றிருக்கின்றனர், ஆனால் நீங்கள் எதுவுமே கேட்டதில்லை, ஏதாவது கேளுங்கள் தருகிறேன் என்றார். உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் செய்துவிட்டே எனது அவதார பணியை முடிக்க நினைக்கிறேனும் என்றார். Uddavar தனக்கென எதையும் கேட்காவிட்டாலும் சிறு வயது முதலே கண்ணனின் செயல்களை உற்று கவனித்து வந்த Uddavarஉக்கு சொல்லொன்றும் செயலொன்றுமாக இருந்த பல கிருஷ்ணனின் லீலைகள் புரியாத புதிராகவே இருந்தது. அவற்றுக்கான தனக்கு புரியாத காரண காரியங்களை தெரிந்து கொள்ள மட்டுமே அவரும் விரும்பினார். கிருஷ்ணா, நீ வாழச் சொன்ன வழிவேறு, நீ வாழ்ந்து காட்டிய வழிவேறு. நீ நடத்திய மகாபாரத நாடகத்தில் நீ ஏற்ற பாத்திரத்தில் நீ புரிந்த செயல்களில் எனக்கு புரியாத பல விஷயங்கள் உண்டு. அவற்றுக்கெல்லாம் காரணங்களை அறிய ஆவலாக இருக்கின்றேன், நிறைவேற்றுவாயா என்றார் Uddavar. கிருஷ்ணர் சம்மதிக்க Uddavar கேட்க ஆரம்பித்தார். கிருஷ்ணா, நீ பாண்டவர்களின் உற்ற நண்பன். உன்னை அவர்கள் ஆபத் பந்தவனாக கடைசி வரை பரிபூர்ணமாக நம்பினார்கள். நடப்பவை மட்டுமல்ல, நடக்கப் போவதையும் முன்கூட்டியே நன்கு அறிந்த ஞானியான நீ உற்ற நண்பன் யார் என்பதற்கு நீ அளித்த விளக்கத்தின்படி முன்னதாகவே சென்று யுதிஷ்டிரர் வேண்டாம் இந்த சூதாட்டம் என்று தடுத்திருக்கலாமே, ஏன் அப்படி செய்யவில்லை? விளையாட ஆரம்பித்ததும் தர்மர் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செய்து வஞ்சகர்களுக்கு நீ பாடம் புகட்டியிருக்கலாம், அதையும் நீ செய்யவில்லை. தர்மர் செல்வத்தை இழந்தார், தன் நாட்டை இழந்தார், தன்னையும் இழந்தார். அவர் சூதாடியதற்கு தண்டனையாக அதோடு அவரை நீ விட்டிருக்கலாம். தம்பிகளை அவர் பணயம் வைத்த போதாவது நீ சபைக்குள் நுழைந்து தடுத்திருக்கலாம், அதையும் நீ செய்யவில்லை. திரௌபதி அதிர்ஷ்டம் மிக்கவள், அவளை பணயம் வைத்து ஆடு, இழந்தது அனைத்தையும் திரும்பி தருகிறேன் என்று சவால் விட்டான் துரியோதனன். அப்போதாவது உனது தெய்வீக சக்தியால் அந்த பொய்யான பகடைக்காய்களை தர்மருக்கு சாதகமாக விழும்படி நீ செய்திருக்கலாம். அதையும் நீ செய்யவில்லை. மாறாக திரௌபதியின் துகிலை உரித்து அவளை மானம் பறிபோகும் நிலை ஏற்பட்ட பொழுதுதான் சென்று துகில் தந்தேன், திரௌபதி மானம் காத்தேன், ஆடை தந்தேன் என்று மார்த்தட்டி கொண்டாய். இதெல்லாம் என்ன கண்ணா? மாற்றான் ஒருவன் குலமகள் சிகையை பிடித்து இழுத்து வந்து சுதர் சபையில் பலர் முன்னிலையில் அவள் ஆடையில் கை வைத்த பிறகு எஞ்சிய மானம் என்ன அவளிடம் இருக்கிறது? அவள் அப்பொழுதே இறந்து விட்டாள். உயிர் மட்டுமே ஊசலாடியது. எதனை காத்ததாக நீ எண்ணி பெருமைப்படுகிறாய் கண்ணா? ஆபத்தில் உதவுபவன் தானே ஆபத் பாந்தவன். ஆபத்தான இது போன்ற சமயத்தில் உன் பக்தர்களுக்கு உதவாத நீ எப்படி ஆபத் பாந்தவனாக இருப்பாய்? நீ செய்தது நியாயமா தர்மமா என்று மிகவும் சத்தமான குரலில் குழம்பிய மனநிலையில் கண்ணீர் மல்க கேட்டார் Uddavar. Uddavar கேட்ட கேள்விகளுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன கூறினார் என்றால், உத்தவரே, விவேகம் உள்ளவனே வெற்றி பெற வேண்டும் என்பது உலக தர்ம நியதி. துரியோதனனுக்கு இருந்த விவேகம் தர்மருக்கு இல்லை. அதனால்தான் யுதிஷ்டிரன் தோற்றான். துரியோதனனுக்கு சூதாடத் தெரியாது. ஆனால் பணயம் வைக்க அவனிடம் பணமும் ஏராளமான ஆஸ்தியும் இருந்தது. அதாவது பொன்னும் பொருளும் இருந்தது. பணயம் நான் வைக்கிறேன், என் மாமா சகுனி பகடையை உருட்டி சூதாடுவார் என்றான் துரியோதனன். துரியோதனனுக்கு விவேகம் இருந்தது. யுதிஷ்டிரனுக்கும் அதுபோலவே விவேகத்துடன் செயல்பட்டு நானும் பணயம் வைக்கிறேன், ஆனால் என் சார்பாக என் கண்ணன் பகடைக்காயை உருட்டுவார் என்று சொல்லியிருக்கலாம். யுதிஷ்டிரன் என்னை ஆட்டத்தில் சேர்த்து கொள்ள மறந்துவிட்டான். இதனையும் மன்னித்து விடலாம். ஆனால் அவன் விவேகம் இல்லாமல் மற்றொரு மாபெரும் தவறையும் செய்தான். விதிவசத்தால் சூதாட ஒப்புக்கொண்டேன். இந்த விஷயம் கண்ணனுக்கு மட்டும் தெரியவே கூடாது கடவுளே என்று மனதில் எண்ணிக்கொண்டான். கிருஷ்ணன் மட்டும் சூதாட மண்டபத்திற்கு வராமல் இருக்க வேண்டும் என்று என்னை மண்டபத்திற்குள் வர முடியாதவாறு அவனே என்னை வேண்டுதலால் கட்டி போட்டு விட்டான். உத்திரரே, நான் அங்கு வரக்கூடாதென என்னிடமே வேண்டிக் கொண்டான் யுதிஷ்டிரன். யாராவது தன்னுடைய பிரார்த்தனையால் என்னை கூப்பிட மாட்டார்களா என்று மண்டபத்திற்கு வெளியில் காத்து கொண்டு வெகு நேரமாக காத்து நின்றேன் உத்திரரே. பீமனையும் அர்ஜுனனையும் நகுலனையும் சகாதேவர்களையும் வைத்து இழந்தபொழுது அவர்களும் துரியோதனனை திட்டிக் கொண்டும் தங்கள் கதியை எண்ணி நொந்து கொண்டு இருந்தார்களே தவிர என்னை கூப்பிடவே இல்லை. அண்ணன் ஆணையை நிறைவேற்ற துச்சாதனன் சென்று திரௌபதியின் சிகையை பிடித்த பொழுது திரௌபதியும் என்னை கூப்பிடவே இல்லை. அவளும் தனது பலத்தையே நம்பி சபையில் வந்து வீண் வாதங்களை செய்து கொண்டிருந்தாள். என்னை கடைசி வரை கூப்பிடவே இல்லை. துச்சாதனன் துகிலுரித்த போது தனது பலத்தால் போராடாமல் அபயம் கிருஷ்ணா அபயம் என குரல் கொடுத்தாள். இறுதியில்தான் அவளுடைய மானத்தை காப்பாற்ற அப்போதுதான் உள்ளே செல்ல எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அழைத்ததும் சென்றேன். அவள் மானத்தை காக்க வழி செய்தேன். இந்த சம்பவத்தில் என் மீது என்ன தவறு என்று நீங்களே கூறுங்கள் உத்தவரே என்று பதிலளித்தார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அப்படியென்றால் நீ கூப்பிட்டால் தான் வருவாயா கண்ணா? நீ நீதியை நிலைநாட்ட ஆபத்துகளில் கஷ்டங்களில் உதவ உன் அடியவர்களுக்கு வரமாட்டாயா என்று கேட்டார் Uddavar. உத்தவா, மனித வாழ்க்கை அவரவர் கர்ம வினைப்படி அமைகிறது. நான் அதை நடத்துவதும் இல்லை, அதில் குறுக்கிடுவதும் இல்லை. நான் வெறும் சாட்சி பூதங்கள் மட்டுமே. நடப்பதையெல்லாம் அருகில் நின்று பார்த்து கொண்டு நிற்பவன் மட்டுமே. அதுதான் தெய்வ தர்மம் என்றார். அப்படியானால் நீ அருகில் நின்று நாங்கள் செய்யும் தீமைகளெல்லாம் பார்த்து கொண்டிருப்பாய். நாங்கள் தவறுகளை தொடர்ந்து செய்ய கொண்டிருக்கும் போது பாவங்களை குவித்து துன்பங்களை அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டுமா என்று கேட்டார் Uddavar. அதற்கு கிருஷ்ணர், உத்தவரே, நான் சொன்ன வாசகங்களிலிருந்து உட்பொருளை நீங்கள் நன்றாக கவனியுங்கள். நான் உங்கள் அருகில் நிற்பதை நீங்கள் மனபூர்வமாக உணரும் பொழுது உங்களால் தவறுகளையோ தீய வினைகளையோ நிச்சயமாக செய்யவே முடியாது. நான் உங்களின் அருகில் நிற்பதை நீங்கள் மறந்துவிடும்பொழுது எனக்கு தெரியாமல் ஏதாவது தீவினைகளை மறந்து எதையாவது செய்துவிடலாம் என்று எண்ணி நீங்களாகவே முடிவெடுத்து செய்கிறீர்கள். பாதிப்புக்கு உள்ளாகும் சம்பவங்கள் அப்பொழுதுதான் நடக்கிறது. எனக்கு தெரியாமல் சூதாடலாம் என்று யுதிஷ்டிரன் நினைத்தானே, அது அவனது அஞ்ஞானம். நான் சாட்சி பூதமாக எப்பொழுதும் எல்லோருடனும் இருப்பவன் என்பதை யுதிஷ்டிரன் உணர்ந்திருந்தால் இந்த சூதாட்ட நிகழ்ச்சி வேறு விதமாக முடிந்திருக்கும் என்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். Uddavar தனது கேள்விக்கு கிடைத்த பதிலில் பக்தி பரவசத்தில் ஆழ்ந்தார். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்ற நம்பிக்கையுடன் சரணாகதி அடைந்தார். இங்கே எதுவுமே காரண காரியம் இல்லாமல் நடக்கிறது இல்லை. எது நடந்தாலும் அது நன்மைக்கேன்னு நினச்சிட்டு போகிறது மட்டும்தான் நமக்கு நல்லது. ஏதாவது நடந்துடுச்சுன்னா, கஷ்டமான சூழ்நிலை நமக்கு உண்டாயிடுச்சுன்னா, நமக்கு ஏன் இப்படி நடந்தது, ஏன் நம்ம இப்படி கஷ்டப்படுறோம், நமக்கு மட்டும்தான் இப்படி நடந்தது, இந்த மாதிரிலாம் நம்ம மனசை நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. எது நடந்தாலும் அது நன்மைக்கு தான், கடவுள் இருக்காரு, நம்மளை காப்பாற்றுவாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு அடுத்ததுக்கு நம்ம நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். அது மட்டும்தான் நம்மளையும் நம்ம மனசையும் சரி செய்கிற ஒரே வழி. காலம் எல்லாத்தையுமே சரியாக்கிடும். நம்மளை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும், எத்தனை பேர் நமக்கு ஆறுதல் சொன்னாலும், நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்கிற பக்குவம் இருந்தால் மட்டும்தான் எதையும் நம்மளால் கடந்து போக முடியும். எது நடந்தாலும் அது நன்மைக்குன்னு நினச்சிக்கிட்டு கடந்து போகிறவங்களால எந்த ஒரு துன்பத்தையும் கடந்து போக முடியுங்க. இது சத்தியமான உண்மை.
பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்யும் எல்லா காரியத்திலையும் நமக்கு துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.